நம் 2021 சட்டமன்ற தேர்தலில் நான் பிரச்சாரத்துக்கு வந்திருந்தேன். நம்முடைய கழக வேட்பாளர், நம்முடைய மண்ணின் மைந்தன் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வாக்கு சேகரிச்சார். 12,500 வாக்கு வித்தியாசத்துல அவரை மிகப்பெரிய வெற்றி பெற்று கொடுத்தீங்க. அதற்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். போன முறை அடிமை அதிமுக அமைச்சர்களை மிரட்டினாங்க, இந்த மாதிரி பொய் கேஸை போட்டு மிரட்டினாங்க, மிரட்டி தான் அடிமையா வச்சிருந்தாங்க. அது மாதிரி நம்மளையும் நம்ம அமைச்சர்களையும் மிரட்ட பாக்குறாங்க. ஆனா அந்த மிரட்டல் ஊர்களுக்கெல்லாம் பயப்படுற ஆளு திமுக கிடையாது. நான் இப்ப சொல்றேன், திரு அண்ணன் திரு அந்த மண்ணின் மைந்தன் அண்ணன் திரு செந்தில் பாலாஜி அவர்கள், அவர் மேல பொய் வழக்க போட்டு இப்ப சிறையில் அடைச்சு வச்சிருக்கிறாங்க. நான் 100% எனக்கு நம்பிக்கை இருக்கு, அந்த பொய் வழக்கெல்லாம் உடைச்சு கண்டிப்பா நம்முடைய தலைவர் அவரை கைவிட மாட்டார். திராவிட முன்னேற்ற கழகம் அவரை கைவிடாது. அந்த பொய் வழக்கையெல்லாம் உடைச்சு விரைவில் இங்க நம்ம ஜெயிச்சு நம்முடைய அக்கா ஜோதிமணி அவர்கள் 5 லட்சம் 5 லட்சம் மறக்க மாட்டேன், மறக்கவே மாட்டேன். அப்ப ஜெயிக்க வச்சு அந்த வெற்றி விழாவில், அந்த நன்றி அறிவிப்பு விழாவில் நம்முடைய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமையில தான் அந்த விழாவை நாம நடத்தி காட்டுவோம், செஞ்சு காட்டுவோமா? நான் இன்னைக்கு இந்த தொகுதிமா இதை முடிச்சுட்டு இன்னைக்கு மாலை திருச்சி, அதன் பிறகு தஞ்சாவூர், அடுத்தடுத்த தொகுதிக்கு போயிடுவேன். ஆனா நீங்க அத்தனை பேரும் பொறுப்பெடுத்துக்கணும். ஏன்னா நீங்க தான் இங்க இருக்க போறது, நீங்க தான் இந்த பிரச்சாரத்தை செய்ய போறது. இந்த பிரச்சாரத்தை அடுத்த 13 நாள் தான் இருக்கு இன்னும். இன்னைக்கு தேதி 4, 17ஆம் தேதியோட 4 மணியோட பிரச்சாரம் முடியுது. இந்த பிரச்சாரத்தை மக்கள் கிட்ட ஒவ்வொரு வாக்காளரை பார்த்து, ஒவ்வொரு குடும்பமா பார்த்து, ஒவ்வொரு வீடா போய் இந்த பிரச்சாரத்தை நீங்க சொல்லணும். ஏன் நீங்க பொறுப்பெடுத்துக்கணும். இந்த வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த 5 ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த 10 வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த தெருவுக்கு நான் பொறுப்புன்னு அதை பொறுப்பு எடுத்துக்கிட்டு ஏன் நீங்க கை சின்னத்துல நம்முடைய அக்காவுக்கு ஜோதிமணி அவர்களுக்கு வாக்களிக்கணும், ஏன் ஒன்றிய அரசை ஓட ஓட விரட்டி அடிக்கணும் அப்படின்ற அந்த பிரச்சாரத்தை அடுத்த 13 நாள் நீங்க செஞ்சீங்கன்னா நிச்சயம் நீங்க யாரை நினைக்கிறீங்களோ அவர் தான் அடுத்த பிரதமர். நம்ம தமிழ்நாட்டுக்கு யாரு நல்லது செய்வாங்களோ, நம்ம யாரு நம்முடைய கேட்கிற நிதியை கொடுக்குறாங்களோ அவர் தான் அடுத்த பிரதமர். இந்த மாநில உரிமைகள் மீட்கிற அந்த கடமை, அந்த உரிமை உங்களுடைய கை விரல்கள்ல தான் இருக்கு. அதை புரிஞ்சுக்கோங்க. புரியுதா? செய்வீங்களா? அந்த பிரச்சாரத்தை செய்வீங்களா? சென்ற 2021 இதே மாதிரி அடிமைகளை, அடிமை அதிமுக ஓட ஓட அடிச்சு விரட்டினீங்க. கரெக்டா? தமிழ்நாட்டுக்கே ஒரு புதிய விடியல் ஆட்சியை நம்முடைய தலைவர் கொடுத்தார். இந்த முறை அடிமைகளுடைய ஓனர்ஸ், எஜமானர்கள், அவங்களையும் ஓட ஓட விரட்டி ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே தமிழ்நாடு தான் விடியல் ஆட்சியை தந்ததுன்ற பெருமையை நீங்க நமக்கு தேடி தரணும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன். I love you.